It's about சினிமாலைக்கு இந்த அப்படின்னு பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போது இந்த ஒரு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ வீக்லி வந்து யார் வந்து பெஸ்ட்டாக பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸும் போய் செலக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அதை கேன்சல் பண்ணி விட்டுறாரு. ஸோ சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்காரங்க யாரும் போட தேவையில்ல, பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸை மட்டும் வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸை வந்து சொல்கிறாங்க. அப்போ சொல்லும் போது வந்து கனி அக்காவுக்கு வந்து நிறைய ஓட்டுக்கள் வந்து வருது. ஸோ இவங்க தான் வந்து வீட்டிலேயே ஆனஸ்ட்டாக இருக்காங்க, இவங்க தான் வந்து அன்பயாஸ்டாக இருக்காங்க, இவங்க தான் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற பல காரணங்களை சொல்லி கனி அக்காவை வந்து இவங்க எல்லாருமே வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா அதிக ஓட்டுக்கள் ஈக்குவலாக வந்தது வந்து விக்கல்ஸ் விக்ரம்க்கும் சபரிக்கும் வந்து வருது. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யார் அப்படிங்கிற ஒரு சூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து வருது. உடனே வந்து சபரி வந்து பார்த்திங்கன்னா நான் விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ்க்கு வந்து என் ஓட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டுடுறாரு. உடனே வந்து பிக் பாஸ் வந்து செம்மையாக கடுப்பாயிடுறாரு. அப்படியெல்லாம் வந்து பண்ண முடியாது, வீடு மொத்தமாக தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ அதனால் திரும்பவும் வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு அப்படின்னு சொல்லும் போது வந்து ஃபைனலாக வந்து எல்லாருமே அதிகபட்ச ஓட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா சபரிக்கு தான் வந்து போடுறாங்க. ஸோ சபரிக்கு போட்டு முடிச்ச உடனே வந்து பிக் பாஸ் வந்து சபரிக்கு வந்து பயங்கரமாக ஒரு கரெக்டாக ஒரு விஷயம் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ நீங்கள் என்ன வேணால் நினைக்கலாம், ஆனால் பொறுப்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம், அவங்க தான் டிசைட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயம்தான் இப்போது வந்து நடந்தது. ஸோ இப்போது ஃபைனலாக நெக்ஸ்ட் வீக்கான ஒரு கேப்டனுக்கு வந்து 3 பேர் வந்து போட்டியிட போகிறாங்க. சபரி, கமருதீன், அதுக்கப்புறமா கனியக்கா. இவங்க 3 பேரில் யார் கேப்டன் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.